பிரபல காமெடி நடிகர் thyadi balaji, இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் டிவியில் முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் கொஞ்சம் முன்கோபம் அதிகம் கொண்டவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஜோடி சீசன் நைனில் நானும் என் ஒய்ஃபும் சண்டை போட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த சண்டை வந்துட்டு வெறும் டிஆர்பிக்காக ஜோடி சீசன் நைனோட டைரக்டர் நடிக்க சொன்னதுனால நானும் என் ஒய்ஃபும் நடித்த ஒரு நாடகம் தான் அது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். இந்த நிலைமையில என்ன இருக்குன்னா, மீண்டும் ஒரு சர்ச்சையில் மாட்டிருக்காரு thyadi balaji. சமீபத்தில் நடந்த சிரிப்புடா அப்படின்ற ஒரு டிவி நிகழ்ச்சி, அதுவும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ஒரு பிரபல நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பேர் சொல்ல விரும்பலை. அவர்கிட்ட கொஞ்சம் ஏடாகுடமாக கொஸ்டின் கேட்டிருக்காரு thyadi balaji. கோபமான அந்த சிறப்பு விருந்தினர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஷோவை பாதியிலே விட்டுட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அப்படி என்னதான் கேள்வி கேட்டார் அப்படின்னு அந்த சிறப்பு விருந்தினர்கிட்ட கேட்டபோது, thyadi balaji என்னோட பர்சனல் லைஃப்பை பற்றிலாம் கேட்குறாரு. ஒரு லைவ் ஷோ இல்லைன்னா டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய ஷோவில் இது மாதிரி கேள்வி கேட்குறது எனக்கு நல்லதாக படல அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போயிட்டாரு. ஆனால் இதுக்கு பதிலளித்த thyadi balaji என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கேள்வி கூட என்னோட கேள்வி கிடையாது. நான் கேமரா முன்னாடி வந்து உக்காந்து கேட்குற எல்லா கேள்வியும் ஸ்கிரிப்ட் பண்ண கேள்வி தான். டைரக்டர் அப்படி இல்லைன்னா ரைட்டர் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த கேள்வி மட்டும்தான் நான் கேட்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நானாக எந்த ஒரு கேள்வியையும் சொந்தமாக கிரியேட் பண்ணி கேட்கறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இப்படி ஓப்பனாக பேசினது விஜய் டிவி குழுவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா விஜய் டிவியை பற்றி யாரும் எதுவும் தப்பாக வெளியில் போகக்கூடாதுன்னு தான் விஜய் டிவி எப்பயுமே நினச்சிட்டு இருப்பாங்க. டிஆர்பிக்காக எதனாலும் பண்ணக்கூடிய இந்த விஜய் டிவி இதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணல, எங்கே தேடினாலும் இந்த இது கிடைக்கல, ஏன்னா இந்த இது நடந்தபோது நாங்கள் அங்கே தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு thyadi balaji. டிஆர்பிக்காக விஜய் டிவி மட்டும் இல்லை, எல்லா சேனலும் போட்டி போட்டுட்டு தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. விஜய் டிவி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல நியூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.